வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? சமீபத்தில் வந்து ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு ஒவ்வொரு முறையும் இணையும் பொழுது சில விஷயங்கள் வந்து இருக்குது, இது வந்து ப்ரெக்னென்சிக்கு தடை ஏற்படுத்துமா, இது எதனால் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நம்ம இணையும் பொழுது என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா குழந்தை தள்ளி போகுங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். அந்த தோழி வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு திருமணம் முடிந்து கிட்டத்தட்ட மூணு வருடம் ஆயிடுச்சு, எனக்கு இது வரைக்கும் ஒரு முறை கூட Pregnancy பாசிட்டிவ் ஆனது கிடையாது. இத்தனைக்கும் எனக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ், நாங்கள் ரெண்டு பேருமே செக்கப் போனதில் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் வந்து செமன் குவாலிட்டி அந்த motility எல்லா விதமே எல்லா வித எல்லா விதமான விஷயங்களும் வந்து ரொம்பவே கரெக்டாக இருக்குது. எனக்கும் வந்து ரெகுலர் சைக்கிள் தான், ஃபாலிகுலர் ஸ்டடியும் வந்து பண்ணிட்டேன். அப்பயும் வந்து எனக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகலை. எனக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்னென்னா, எனக்கு இன்டர்கோர்ஸ் வந்து இருக்க முடியல. இன்டர்கோர்ஸ் இருக்கும்போதெல்லாம் வந்து எனக்கு வந்து கெண்டைக்கால், அதாவது முட்டிக்கு கீழே வந்து வலி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுதும் எனக்கு வந்து கால் வந்து தாங்க முடியாத வலியில் இருக்குது, முட்டிக்கு கீழே ஃபுல்லாக ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்னொரு தோழி வந்து எனக்கு கால் ஃபுல்லாகவே வலிக்குது, இன்டர்கோர்ஸ் இருக்கும்போதெல்லாம் கால் ஃபுல்லாகவே வலிக்குது, கால் என்னால் வந்து அதுக்கடுத்து என்னால் நடக்கக்கூட முடியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது இந்த மாதிரி வலிகள் இருக்குது அப்படின்னா இது என்ன காரணம்ங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வலிகள் மட்டும் கிடையாது, நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது, அதே போல் அடி வயிற்றில் வந்து ரொம்ப ஷார்ப் பெயின், இன்டர்கோர்ஸ் இருக்கும்போதெல்லாம் அடி வயிற்றில் ஷார்ப் பெயின் இருக்குது அப்படின்னாலும் சரி, அடுத்தது திருமணம் முடிந்து ஒரு வருடம் கழிந்தும் இன்டர்கோர்ஸ் இருக்கும்போதெல்லாம் வஜினல் பெயின் இருக்குது அப்படின்னாலும் சரி, அதே போல் இன்டர்கோர்ஸ் இருந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து உங்களால் மூச்சு விட சிரமப்படுறீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீங்கள் உடனே வந்து ஒரு மருத்துவரை அணுகிறதும் நல்லது. ஏன்னா அதிகப்படியான இந்த கெண்டைக்கால் வலி, அதுவும் இணையும் பொழுது இந்த கெண்டைக்கால் வலி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்கிறதுக்கான அறிகுறியாக வந்து இருக்கலாம். நார்மலாக வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்குது அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் நமக்கு சிம்டம்ஸ் வந்து தெரியாது, ரொம்ப மைல்டு சிம்டம்ஸாக தான் தெரியும், அதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது கெண்டைக்கால் உங்களுக்கு வந்து வலியாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இது ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல ஒரு டாக்டரை பார்த்து ஒரு முறை ஹெச்எஸ்ஜி டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்துருங்க. எக்ஸ்ரேல வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அடுத்தது வந்து கால் ஃபுல்லாகவே வலிக்குது இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது, அதுக்கப்புறம் என்னால் நடக்கக்கூட முடியல அப்படின்னக்கூடியவங்க வீக்னஸ் அதிகமாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி சிலருக்கு வந்து திருமணமான புதிதில் இது ரொம்பவே காமன். அதனால தான் வந்து திருமணமான புதிதாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சத்துள்ள உணவுகளை வந்து கொடுப்பாங்க. அதே போல் பாடி ஹீட் ஆகாத அளவுக்கு வந்து உணவுகளை வந்து கொடுப்பாங்க. ஏன்னா திருமணமான புதிதில் முதல் முறையாக ஒரு பெண் வந்து உடலுறவுக்குள்ளே வராங்க அப்படின்னும் பொழுது அவங்க உடல் வந்து அதற்கு டக்குன்னு வந்து அந்த சேஞ்சஸை வந்து கொடுக்கல அப்படின்னா இந்த மாதிரியான வலிகள் வந்து வரும். இது ஆட்டோமேட்டிக்காக ஒன் இயர்க்குள்ளே அது வந்து தானாகவே சரியாயிடும். ஸோ இதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி கால் ஃபுல்லாகவே வலி இருக்குது, அதுக்கப்புறம் நடக்கக்கூட முடியாத அளவுக்கு வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டீங்க, உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலே இந்த பிரச்சனையை சு சுலபமாக நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும். இதுக்கும் ப்ரெக்னென்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது வந்து ஒரு நார்மலான பெயின் தான். அடுத்தது இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது ஷார்ப் பெயின் இருக்குது, அடி வயிற்று அடி வயிற்றில் வந்து ரொம்பவே ஷார்ப் பெயின் இருக்குது அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துறது நல்லது. ஒருவேளை எண்டோமெட்ரியோசிஸ், பல்கி uterus இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஷார்ப் பெயின் வந்து நமக்கு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே போல் வஜைனல் பெயின் வந்து திருமணமான ஒரு ஒன் இயர் வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்னா இது ரொம்பவே காமன். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணமான மூன்று மாதத்திலேயே வந்து இந்த வஜைனல் பெயின் வந்து ரெடியூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பெயின் வந்து அவ்வளோவா இருக்காது. ஆனால் இன்னும் சில பெண்களுக்கு வந்து ஒரு ஒரு வருடம் வரைக்கும் நீடிக்கும். ஆனால் ஒரு வருடம் தாண்டியும் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, மூன்று வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமுமே வந்து எனக்கு வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, எனக்கு இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குது, யோனி யோனி பகுதி வந்து அதிகமாக வலிக்குது அப்படின்னா நீங்களும் வந்து டாக்டரை பார்க்குறது நல்லது. ஏன்னா பல்கி uterus இருந்துச்சு அப்படின்னாலோ ஒருவேளை uterus வந்து ப்ரொலாப்ஸ் ஆகிருக்கு. ப்ரொலாப்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு தான் வரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப வீக்காக இருக்கக்கூடிய பெண்களுக்கு, ரொம்ப ஒல்லியாக எடை ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு சீக்கிரமே இந்த ப்ரொலாப்ஸ் வந்து வந்துடுது. அதே போல் ரொம்ப உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிறாங்க அப்படின்னும் பொழுது இந்த யூட்ர யூட்ரைன் ப்ரொலாப்ஸ் வந்து வந்துடுது. ஸோ இந்த மாதிரி வஜைனல் பெயின் தொடர்ச்சியாக இருக்குது, இன்டர்கோர்ஸ் இருக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு பெயின் இருந்துக்கிட்டே இருக்குன்னா நீங்களும் வந்து டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து அதை செக் பண்ணிக்கிறது நல்லது. ஒருவேளை பல்கி uterus இருந்துச்சு அப்படின்னாலும் எண்டோமெட்ரியோசிஸ், அடினோமயோசிஸ் இந்த மாதிரி என்ன பிரச்சனை இருந்தாலும் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது அடி வயிற்றிலையும் வஜைனல் பகுதியிலும் ரொம்ப அதிகப்படியான வலி இருக்கும். திருமணம் முடிந்து ஒரு வருடம் ஆகியும் உங்களால் வந்து சாதாரணமான ஒரு தாம்பத்தியம் இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து மருத்துவர் அணுகிறது நல்லது. கண்டிப்பாக இது உங்களுக்கு குழந்தையின்மையை ஏற்படுத்தலாம். லேசான வலி இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம மருத்துவரை பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஆனால் தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்குது, உங்களால் வந்து தாம்பத்தியம் இருக்கவே முடியல, அந்த அளவுக்கு வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் மருத்துவரை பார்த்து ஒரு உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே ஆரோக்கியமான மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.